Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் 26ஆம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் பிலிப்பியருக்கு எழுதின நிரூபம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். Philippians chapter 3 verse 12. நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் அடைந்தாயிற்று, இல்லைன்னா நான் முற்றிலும் தேறிவிட்டேன் என்று நான் எண்ணுவது இல்லை, நான் பர்ஃபெக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு நான் எண்ணுவது இல்லை என்று அவர் சொல்லுகிறார். நான் வந்து அடைஞ்சிட்டேன், ஐ அட்டைன்ட், நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறது இல்லை. நான் இன்னும் நிறைய ஏரியாவில் இன்னும் நான் வந்து தேறினவன் ஆக வேண்டியது இருக்கிறது, நான் பர்ஃபெக்ட் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். எவ்வளோ அருமையான வசனம் இல்லை? அப்போஸ்தலனாகிய பவுலை பற்றி நமக்கு தெரியும். எத்தனையோ அதிசயங்கள், அற்புதங்கள், சபைகளை ஸ்தாபித்தவர். அல்ல எங்கே போனாலும் ஆண்டவருக்காக வைராக்கியமாக பேசி அநேக ஆத்துமாக்களை வழி நடத்தின ஒரு பெரிய அப்போஸ்தலன். அநேக தரிசனங்கள், அநேக வெளிப்பாடுகள் அவருக்கு கர்த்தரால் கிடைத்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் கூட பார்த்தீங்களா, எவ்வளோ தாழ்மையா அவர் சொல்றாரு, நான் அடைந்தாயிற்று அல்லது நான் முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேரிடத்துல இந்த குறைவு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவங்களுக்கு கொஞ்சம் வெளிப்பாடு வந்துருச்சுன்னா, இல்லை ஒரு சின்ன தீர்க்க தரிசனம் வரம் வந்துருச்சுன்னா, இல்லைன்னா ஏதாவது ஒரு காரியத்துல கொஞ்சம் ஆவியில அவர்களுக்கு சில வெளிப்பாடுகள், சில காரியங்கள், இல்லை ஜெபத்துல ரொம்ப வல்லமா வந்துருச்சுன்னா, இல்லை சுகமளிக்கிற வரம் அவங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, எப்படியெல்லாமோ ஜனங்கள் மாறி விடுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்ம கிறிஸ்து இயேசு என்னை பிடித்திருக்கிறார், அந்த லக்கை நோக்கி நாம் தொடர்ந்து ஓட நாம் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். நான் அடைந்தாயிற்று அல்லது நான் முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். நான் ஆசையோடு தொடருகிறேன். இயேசு கிறிஸ்து என்னை பிடித்து கொண்டார் அல்லவா? அவர் எதற்காக என்னை பிடித்து கொண்டார், எதற்காக என்னை தெரிந்து கொண்டார்? குடும்பத்துல இன்னும் எத்தனையோ பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க. ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டாரே, அதை நான் அந்த காரியத்துல நான் அவரை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். என்ன பர்பஸ்க்காக, எந்த நோக்கத்துக்காக ஆண்டவர் என்ன பிடிச்சுக்கிட்டாரோ அந்த நோக்கம் நிறைவேறும்படி நான் கிறிஸ்துவை ஆசையாய் தொடருகிறேன். நான் கிறிஸ்துவின் சாயலை அடையும்படி நான் ஆசையாய் தொடருகிறேன். இன்னும் ஜெபத்துல நான் தரித்திருக்க நான் ஆசையாய் தொடருகிறேன். இன்னும் அதிகமாய் உபவாசிக்க, இன்னும் நற்கிரியைகளை செய்ய, இன்னும் கர்த்தருக்காக எதையாவது இழப்பதற்கு ஆயத்தமாக நான் இன்னும் ஆசையா நான் தொடருகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதற்காய் பிடிக்கப்பட்டோம், எதற்காய் நம்மளை தேவன் ரட்சித்தார், எதற்காக தேவன் என்னை அபிஷேகித்தார், எதற்காய் கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார், உபயோகப்படுத்துகிறார் என்பதை நான் அறிந்து கொண்டு அதற்காய் நாம் ஆசையாய் தொடர கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஆனா அந்த ஆசையாய் தொடர்கிறதுல நமக்கு நிறைய பாடுகள் இருக்குது, நிறைய கஷ்டங்கள் வருது, சில நேரத்துல நிறைய இழப்புகள் கூட வருது, சில நேரத்துல நிறைய நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாத கேள்விகள், குழப்பங்கள் எல்லாம் வருது. நம்ம நிறைய நேரம் விடாய்த்து போய் விடுகிறோம், இளைப்படைந்து போய் விடுகிறோம், சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனா இந்த அப்போஸ்தலன் பவுல் பாருங்க, அவருடைய வாழ்க்கையில எவ்வளோ பாடுகள் இல்லை, அவர் அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்றாரு. அவ்வளோ பாடுகள் மத்தியிலையும் அவர் சொல்றார், நான் ஆசையாய் தொடருகிறேன், நான் சந்தோஷமா தொடர்கிறேன். இந்த கிறிஸ்தவ ஜீவியம் என்பது என் மேல புகுத்தப்பட்ட ஒரு பாரமா நான் நினைக்கல, இதை ஒரு சிலுவையாவே நான் பார்க்கல, இதுக்காக நான் ஆசையா தொடர்றேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஆசையாய் கிறிஸ்துவை தொடர்கிறோமா? இன்னைக்கு நம்ம ஆசையாய் ஜெபத்துக்கு வர்றோமா? வேதத்தை வாசிக்கும் போது நமக்கு ஆசை இருக்குதா, விருப்பம் இருக்குதா? சபைக்காக ஊழியங்கள் காரியங்கள் தியாகம் செய்வதில் நமக்கு ஆசை இருக்குதா? ஐயோ ஏன் தான் இதில் போய் நான் மாட்டிக்கிட்டேனோ, ஏன் தான் இவ்வளோ வேலை இருக்குதோ, ஏன் தான் இந்த சர்ச்சில் இவ்வளோ என்னை பண்ண சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கம்ப்ளைனிங்காக இருக்கிறோமா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் ஆசையாய் தொடர்கிறேன். அல்லேலூயா. அதற்காக அவர் என்ன செய்யறாரா, சகோதரரே அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறது இல்லை, ஆனால் ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆமென். லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆசையாய் நம்ம எதை நோக்கி தொடருகிறோம்? லக்கு. நமக்கு ஒரு கோல் இருக்குது. As a Christian, as a Bible believing Christian, எனக்கு ஒரு லக்கு இருக்குது. அதற்காக நான் பின்னானவைகளெல்லாம் மறந்துட்டேன், முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக கிறிஸ்து இயேசு என்னை அழைத்திருக்கிறார்.
அது பரம அழைப்பு. ஹல்லேலூயா. அதனாலதான் அகிரிப்பா ராஜா முன்னால இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் நிற்கும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு, பரம அழைப்புக்கு நான் அதை எப்படி நான் உதாசீனமாய் நினைக்க முடியும்னு சொல்றார். அவர் அழைத்த அழைப்பு, அவர் அந்த தமஸ்கு ஊர் பட்டணத்துக்கு போகும்போது ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி கொடுத்த அழைப்பு, அவர் கடைசி வரைக்கும் அந்த அழைப்பை அவர், அந்த தரிசனத்தை அவர் அப்படியே வைத்திருந்தார். எவ்வளோதான் இப்போ நம்மளுக்கு பாராட்டுகள், பெருமையான காரியங்கள், எவ்வளோ கனம் வந்தாலும் சரி, இல்லை இகழ்ச்சி வந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில பரம அழைப்பு நமக்கு உண்டு. அந்த கிறிஸ்துவனுடைய பரம அழைப்புக்காக நம்ம லக்கை நோக்கி ஆசையாய் தொடர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. வியாதிகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், நிந்தனைகள் வரலாம், அவமானங்கள் வரலாம், பலர் நம்மளை விட்டு பிரிந்து போகலாம். பிரியமானவர்களே, இதெல்லாம் உலகத்துல நடக்கும். இது விசேஷமா கிறிஸ்துவ நம்ம பின்பற்றி வரும்போது, இல்ல ஊழியத்துல நீங்க காலடி எடுத்து வைக்கும் போது இது எல்லாம் ரொம்ப ஈஸியா நடக்கும். ஆனா இதுலெல்லாம் நம்ம சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய அழைப்புல நம்ம ஆசையாய் தொடர்ந்து ஓட தேவன் நம்ம கிருபை செய்வாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி வாழ்க்கையை முடிச்சாரு? நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், ஓட்டத்தை நான் ஜெயமா முடிச்சிட்டேன், விசுவாசத்தை நான் காத்து கொண்டேன், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஓட்டத்தை ஜெயத்தோட முடிக்கிற எல்லாருக்கும் இந்த கிரீடம் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றார். நாமும் கூட அந்த நீதியின் கிரீடம், அந்த லக்கு, அந்த பரம அழைப்பை நோக்கி நாம் ஓட கர்த்தர் கிருபை செய்வாராக. நம்ம இங்கேயும் அங்கேயும் டிஸ்ட்ராக்ட் ஆயிராதபடி நமக்கு இருக்கிற ஒரே ஃபோக்கஸ் என்னது? கிரைஸ்ட் லைக், ஆண்டவரை போல நான் மாறணும், அந்த பரம அழைப்பை நான் பெற்றுக்கொள்ளணும், அந்த லக்கை நோக்கி நான் ஓடணும். இயேசு எனக்கு எதற்காக என்ன ஏசப்பா பிடிச்சிக்கிட்டாங்களோ அதை நான் பிடிச்சுக்கிடணும், அதுதான் என் லக்கு, அதுதான் என் தரிசனம். அப்படியாய் நாம் ஓட கர்த்தர் கிருபை செய்வாராக. Philippians 3:12 வசனம், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?